குருவே சரணம். அன்பர்களுக்கு இன்றும் ஒரு மிக அற்புதமான சூட்சுமமான அதி அற்புத ஒரு சித்த ரகசியத்தை பகிர்ந்துக்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சித்த ரகசியம்னா எங்கேயோ வானத்திலேருந்து குதிச்சது இல்லை, சித்தர்கள் சொன்னதுன்னு இல்லை, சித்தர்களுக்கே இந்த இயற்கை தான் சொல்லிச்சு அப்படிங்கிறதான் உண்மை. சித்த ரகசியத்தை தேடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு நமக்குன்னு ஒரு குறுகி ஒரு குறுகின வட்டம் ஒன்று வச்சுருப்போம். இப்படி இருந்தால் சித்தர், இந்த தோற்றத்தில் இந்த அடையாளத்தில் இந்த மாதிரி இருந்தால் சித்தர்னு முடிவு பண்ணி வச்சுருப்போம். அவர் என்ன சொன்னாலும் நம்ம மண்டை மண்டை ஆட்டிட்டு கேட்டுக்குவோம். ஆனால் சித்த ரகசியங்கிறது பொக்கிஷம் மாதிரி, அதை அவங்க எப்பயுமே மறைச்சி வைக்க மாட்டாங்க, நம்மளை சுற்றி விதைச்சி வச்சுருப்பாங்க, நம்ம கவனிக்க மாட்டோம். நமக்கு எப்பயுமே பாருங்களேன், பிளாட்ஃபாரமில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய கீரையை கேவலமாக தான் பிளாட்ஃபாரத்தில் போட்டு வச்சுருப்போம். காலில் போட்டு நடக்கிற இல்லை பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி, பீஸா, பர்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் ஏசிக்குள்ளே இருக்கும். அதனால உடம்புக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, அது ஷோரூமில் இருக்கும். கீரை நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் பிளாட்ஃபாரத்தில் கிடக்கும். பிளாட்ஃபாரத்தில் கிடக்கிறதுனால ஆரோக்கியமான விஷயத்துக்கு கூட நம்ம வாழ்க்கையில் மரியாதையை கொடுக்கவே மாட்டோம். சித்த வித்தையுமே ஒரு ஆள் ஒரு மிகப்பெரிய தோற்றத்தில், ஒரு மிகப்பெரிய ஒரு இருக்கையில், மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்து சொன்னார்னா ஆன்னு வாயை பொளந்து போட்டு கேட்போம். அதையே ஒரு சாதாரணமான ஒரு குழந்தை அந்த சித்த ரகசியத்தை சொல்லி கொடுக்குதுன்னா ஹேன்னு இழிச்சிட்டு அதை விட்டுட்டு போயிடும். இதுதான் நம்ம குணம். இப்போது யோகத்தில் எல்லாரும் என்ன பண்ணுவோம், சித்தர்கள் பார்வையில் நான் சொல்கிறேனே, நம்முடைய ஃபைனலாக நம்முடைய டார்கெட்டே என்ன, நம்முடைய இலக்கே என்ன, இங்கே இருக்கக்கூடிய அந்த ஜோதி, இந்த ஜோதி அணையாமல் பார்த்துக்கணும், அதனுடைய ஜொலிப்பு அணை குறையாமல் பார்த்துக்கணும். இதுதான் யோகத்தினுடைய முழு இலக்கு. ரொம்ப பளிச்சுன்னு சொல்கிறதா இருந்தால் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொன்னா, இந்த இறைவனை பார்க்கணும், இறைவன் திருவடியை போய் அடையணும், இறைவனாகவே மாறணும். இதுதான் இது நம்முடைய நோக்கம். இந்த நோக்கத்தோட பலன் என்ன? பிறப்பை அறுத்துற முடியும், இறப்பை ஜெயிச்சிட முடியும், அந்த அடுத்த தலைமுறைங்கிறது இல்லைங்கிற அளவுக்கு போயிட முடியும். இதுதான் நோக்கம். அதனோட உண்மையான அர்த்தங்கிறது இங்கே ஜோதி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஜோதி எரியுதுன்னா அந்த பக்கம் வெளிச்சமாக இருக்குது, அது ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். அந்த ஜோதியினுடைய வெளிச்சம் குறையுது, இல்லை ஜோதி அணைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம மரணத்தை சந்திச்சிட்டோம்னு அர்த்தம். வெளிச்சம் குறையுதுன்னா ஆரோக்கிய குறைபாட்டில் இருக்கிறோன்னு அர்த்தம். இப்போ நோக்கம் என்ன? இங்கே இருக்கக்கூடிய ஜோதி அதனுடைய அருட்பிரகாசம் குறையாமல், ஜொலிப்பு குறையாமல் எப்போவுமே அழகாக இருக்கணும். அதுக்கு தான் நம்முடைய நோக்கமே. இதுக்கு என்ன சொல்லி வச்சுருக்காங்க பாருங்க, பூனைக்கு யார் மணியை கட்டுறது, பூனைக்கு யார் மணியை கட்டுறது இப்படிங்கிறது நம்ம பேச்சு வாக்கில் ஒரு பழமையான ஒரு வாசகமாக சொல்லிக்கிட்டே இருப்போம். உண்மையிலேயே பூனைக்கு போய் மணியை கட்ட வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, பூசணைக்கு யார் மணி கட்டுவது. இங்கே பூசணைனா பூசைன்னு அர்த்தம். பூசைக்கு யார் மணியை கட்டுவது. பூசைன்னா என்ன அர்த்தம்னா, பூ அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா, இந்த கண்ணுக்கு பேர் பூன்னு பேர்.
இந்த கண்ணுக்கும் பூன்னு தான் பேர். இதனுடைய அடையாளமாக உள்ளே இருக்கக்கூடிய மூணாவது கண்ணுக்கு பேரும் பூன்னு தான் பேர். இந்த பூக்கு அது எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, பூசை. அந்த பூ சைனா அசையாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். அசை அப்படின்னா அசைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன்னு அர்த்தம். சைனா அசையாமல் நிற்கிதுன்னு அர்த்தம். இந்த பூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதி இருக்கு இல்லையா, நம்ம ஊர்லேயே கவனிச்சு பாருங்களேன், தீ மிதி திருவிழா இருக்கும் இல்லையா, அதை என்ன சொல்லுவாங்கன்னா பூ மிதின்னு தான் சொல்லுவாங்க. பூ குழி இறங்குறது பூ மிதித்தல்னு சொல்லுவாங்க. தீக்கு பேர் பூன்னு ஒரு பேர் உண்டு. இங்கே இருக்கிற ஜோதிக்கும் பூன்னு ஒரு பேர் இருக்குது, அந்த கண்ணுக்கும் பூன்னு ஒரு பேர் இருக்குது. நம்ம ரகசியங்களை எவ்வளோ ஆழமாக பார்க்க வேண்டியது இருக்குன்னு பாருங்க. இந்த பூ எப்பொழுதுமே ஜோதி இப்படி அசைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அசைந்து கொண்டிருப்பதை சை நிலைக்கு மாற்றுறது, சைவ நிலைக்கு, அசைவ நிலை, அதாவது அசைந்து கொண்டிருக்கும் நிலையிலிருந்து சைவ நிலை, அசையாத நிலைக்கு மாற்றுவதற்கு பேர் தான் சை அப்படின்னு பேர். அசை, அசைக்கு ஆப்போசிட் சை, சைக்கு ஆப்போசிட் அசை. இப்போ அந்த பூ அசைஞ்சிக்கிட்டு இருக்குது, அதை சை நிலைக்கு மாற்றுற. அப்போ பூ சை. எப்போ அதை அந்த நிலைக்கு மாற்ற முடியும்? யாரால மாற்ற முடியும்? இங்கே அதுதான் கவனம். எப்போ மாற்ற முடியும்? எந்த ஒரு மனிதனுக்கு விந்து சக்தியானது கீழே வந்து விந்து பையில் விழுந்து நிறைகிறதோ அவருக்கு அந்த பூவை அசையாமல் நிறுத்தக்கூடிய தன்மை கிடையாது. அந்த விந்து சக்தியை சித்தர்கள் மணின்னு பேர்ல சொல்றாங்க. மேலே இருந்து கீழே விழுந்தால் சிந்திய மணி, மணி கீழே சிந்தி விட்டது. அந்த மணி கீழே சிந்தவில்லை என்றால் சிந்தாத மணி, சிந்தாமணி. சிந்தாமணினா சிந்தாத மணி. அந்த மணி கீழே சிந்தாமல் மேலே நின்றால் அந்த பூசைக்கு மணியை கட்டியதாக அர்த்தம். யாரால முடியும்? புலன்கள் ஐந்தையும் புற உலகிலிருந்து நிறுத்தி அக உலகை நோக்கி திருப்பியவர்களுக்கு அது சாத்தியம். இங்கே இதுதான் ரகசியமே. இப்போ அந்த மணி கீழே இறங்குதுங்கிறது சுவை மிகுந்த உணவுகள், அதில் ஏதோ ஒரு சுவை கூட இருந்துட்டு போகுது. சுவை மிகுந்த உணவுகள் உண்பவர்களுக்கும் புலன்கள் ஐந்தும் புற உலகோடு தொடர்பில் இருப்பவர்களுக்கும் மணியானது கீழ் நோக்கி இறங்கியே தீரும், சிந்திய மணியாக மாறும். அவர்களுக்கு அந்த பூசைன்னு சொல்லக்கூடிய அந்த பூவானது அசைந்த நிலையிலேயே இருக்கும். எந்த ஒரு மனிதன் புலன்கள் ஐந்தையும் அக உலகத்தோடு திருப்பி நம்முடைய அந்த ஜோதியை அசையாமல் நிறுத்துவதற்காகவே மணியை கீழே இறக்காமல் மேலேயே சிந்தாத மணியாக சிந்தாமணியாக நிறுத்துகிறாரோ அவருக்கு அந்த அசைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதியை அசையாமல் நிறுத்தக்கூடிய ரகசியம் புரியும். இதைத்தான் அவங்க சொன்னாங்க. பூனைக்கு யார் யா மணியை கட்டுறது? மணியை கட்டு, கட்டினா தான் அந்த பூ பூனை பூசை வந்து அப்படியே நிற்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது அப்படியே நின்றுச்சுன்னா என்ன அர்த்தம்? வீட்டில் தீபம் எரியுது.
எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா முன்னால் திரி கறி பிடிக்கும், வெளிச்சம் குறையும், அழகு கெடும். சில சமயங்களில் கவனிக்காமல் விட்டால் அப்படியே எரிஞ்சு விளக்கு அணையவும் செய்யும். இப்போ நான் சொல்கிறேன், எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற விளக்கு திரியும் கறி பிடிக்கலை, எண்ணெயும் தீரலை, விளக்கினுடைய அசைவும் இல்லை, அழகாக வச்சது வச்ச வாக்கில் இருக்குது அப்படின்னா இப்போ என்ன அர்த்தம்? தொடக்கம் முதல் இறுதி வரை விளக்குக்கு ஆயுள் முடியவே இல்லை அப்படின்னு அர்த்தமாகுது. இதைத்தான் அங்கேயும் சொல்கிறாங்க. அந்த ஜோதியை எவர் ஒருத்தர் அந்த நிலைக்கு மாற்றுகிறாரோ, அசையாத நிலைக்கு, அவர் மரணத்தை வென்று விட்டார். எவ்வளோ பெரிய ரகசியம் பாருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பத்து நிமிஷம் தியானம் பண்ணுறோம், மறுபடியும் எல்லாரோடையும் கலகலப்பாக பேசுகிறோம், இல்லை கோவப்படுறோம், சந்தோஷப்படுறோம், அரை மணி நேரம் தியானம் பண்ணுறோம், மறுபடியும் புற உலகத்தோட தொடர்புக்கு வந்துடுறோம், அரை மணி நேரம் வாசி பண்ணுறோம், மறுபடியும் வெளி உலகத்தோட தொடர்புக்கு வந்துடுறோம். என்ன இதனால் உங்களுக்கு பிரயோஜனம்? இதனால் நீங்கள் அடையக்கூடிய லாபம் என்ன? ஒன்றுமே கிடையாது. வாசியோ தியானமோ குண்டலினியோ பண்ணாதவன் எப்படி வாழ்கிறானோ, வாழ்ந்து வாழ்க்கையை முடிக்கிறானோ அதைத்தான் நீங்களும் செய்கிறீங்க. அப்புறம் ஏன் அந்த அதை செஞ்சு டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? ரொம்ப கொஞ்சம் க கூர்மையாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். அந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவங்க உணர்ந்த வித்தைகளை எல்லாம் ரகசியங்களை எல்லாம் நம்மளை சுற்றி விதைச்சி வச்சுட்டு போனாங்க. நம்ம அதை கவனிக்கவே இல்லை. அதை கவனிக்க தொடங்குங்க. வாழ்க்கையில் எல்லா க மூடி கிடக்கக்கூடிய கதவுகள் அனைத்தும் திறக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குருவே சரணம்.